பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் இருபத்தேழு ரெண்டிற்கு அமைவாக பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சரிடம் கேட்கப்படுகின்ற வினாக்கள். கௌரவ பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் அவர்களே, வடக்கு மாகாணத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களுக்கான ஒரே ஒரு புற்றுநோய் வைத்தியசாலையாக தெல்லிப்பளை வைத்தியசாலை அமைந்திருக்கிறது. தெல்லிப்பளை வைத்தியசாலையின் ஒரு பகுதியாக புற்றுநோய் பிரிவு இயங்கி வருகிறது. இவ்வைத்தியசாலை மாகாண அமைச்சின் கீழ்வரும் பி பிரிவு ஆதார வைத்தியசாலை ஆகும். இந்த வைத்தியசாலையில் பொருளாளர் ஒருவர் கடமையாற்றுவதில்லை கடமையாற்றுவதில்லை. இந்த வைத்தியசாலை நேரடியாக பிராந்திய வைத்தியசாலை பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்களின் கீழ் மற்றும் மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் சமன் பாத்திரன் அவர்களின் கீழும் நிர்வகிக்கப்பட்டு மத்திய அரசினால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த வைத்தியசாலையிலே புற்றுநோய் பிரிவில் பொறுப்பு வைத்தியராக கடமை புரியும் வைத்தியர் கிருசாந்தி அவர்கள் இந்த வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவுக்கான தனிப்பட்ட பண கொடுக்கல் வாங்கல்களை செய்து கொண்ட வங்கி கணக்கிலக்க புத்தகங்கள் இரண்டு பிடிபட்டிருப்பதும் அதை என்னால் இந்த பாராளுமன்றத்துக்கு இன்றைய தினம் சமர்ப்பிக்க முடியும். அது தவிரவும் வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் புற்றுநோய் பிரிவுக்கான மாகாண பொதுச் செயலாளர் அவர்கள் அனுமதியின்றி முப்பது மில்லியன் பெறுமதியான கட்டட ஒப்பந்தம் ஒன்றை முறையற்ற விதத்தில் மேற்கொண்டிருப்பதும் ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருந்தும் இதுவரை சுகாதார அமைச்சினூடாகவும் அதே நேரம் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆறாம் மாதம் மூன்றாம் தேதி கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள் கடந்து முறையிட்ட வழக்கு பதிவு செய்யப்பட்ட பின்பும் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களாக எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இந்த விடயம் தொடர்பாக இலஞ்ச ஆள இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறையாக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆறாம் மாதம் மூன்றாம் தேதி இன்று வரை சம்பந்தப்பட்ட இரு வைத்தியர்களும் கைது செய்யப்படாமல் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருப்பதற்குரிய காரணம் என்ன? ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இன்று வரை சம்பந்தப்பட்ட புற்றுநோய் அலகிற்கு பொதுமக்களால் நன்கொடையாக வழங்கப்பட்ட அரசாங்கத்தின் கணக்கில் வைப்பிலிடப்படாத பணம் எவ்வளவு? இந்த நிதி மோசடி தொடர்பாக இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு ஆராய அதிகாரம் உண்டா? புற்றுநோய் வைத்தியர் கன்சல்டன்ட் கிருசாந்தி அவர்களால் ஆர்டிஎச்எஸ் கேதீஸ்வரன் அனுசரணையுடன் பொதுமக்கள் இருந்து பணம் பெற்றுக் கொள்ளப்பட்டது தங்களுக்கு தெரியுமா? அப்பணம் தனிப்பட்ட வங்கி இலக்கங்களில் இடப்பட்டு வைத்தியசாலையிலிருந்து களவாடப்பட்டதும் தங்களுக்கு தெரியுமா? தெரிந்திருந்தும் ஏன் இன்று வரை நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை? ஒரு வைத்தியசாலையின் கன்சல்டன்ட் ஒருவர் பொதுமக்களிடமிருந்து நன்கொடையினை வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு தெரியாமலும் அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற ஆர்டிஎச்எஸ் கேதீஸ்வரன் அனுசரணையுடன் மற்றும் பிடிஎச்எஸ்க்கு தெரியாமலும் பெற்றுக்கொண்டு நிதி நடவடிக்கையில் ஈடுபட முடியுமா? இனிமேலாவது இது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சம்பந்தப்பட்ட கணக்கு இலக்கம் ஆராயப்பட்டு கட்டட ஒப்பந்தம் ஆராயப்பட்டு அவர்களை கைது செய்து நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்த முடியுமா? இன்றையிலேன். நன்றி.